ஹாய் உறவுகளை, எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஸோ முன்னே வந்துட்டு பொங்கல் வீடியோ ஷேர் பண்ணியிருப்பேன். அந்த வீடியோவில் பாதி தாங்க இன்னொரு வீடியோவாக போடுறேன். ஸோ என்னால் வந்துட்டு முழுமையாக வீடியோ எடுக்க முடியலை. ஸோ இந்த வீடியோவுமே வந்து என்ன சொல்கிறது, கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணி கட் பண்ணி தான் எடுத்திருப்பேன். ஏன்னு பார்க்குறீங்களா? ஸோ தம்பி வந்துட்டு இங்கேருந்து நான் அப்பா வீட்டுக்கு போனோடனே, தம்பி வந்துட்டு அங்கே போனோடனே எல்லாமே புதுமுகமாக இருக்கும். அக்கா, மாமா, அப்பா, அம்மா, தம்பி, தங்கச்சி, அக்கா பொண்ணுங்க எல்லாமே புதுமுகமாக இருக்கும். என்னை விட்டு விலகவே இல்லை. ஸோ நான் எங்கே போய் வீடியோ ஷூட் பண்ணாலும் என் பின்னாடியே வந்தானா. ஸோ எங்கேயுமே நெருப்பு தான். அப்படிங்கிறனால தப்பி தவறி குழந்த வந்து நல்ல நாள் பெரிய நாளும் வந்து நெருப்பு பற்றக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நீ வீடியோவே எடுக்க வேணாம், ஃபஸ்ட்டு குழந்தைய பாரு அப்படின்னு சொல்லி என்னை அம்மா அப்பா எல்லாமே என்னை வீடியோவே எடுக்க விடலைங்க. ஸோ இருந்துட்டாலும் அவனை எக்கில் வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணி கட் பண்ணி எடுத்திருப்பேன். அந்த வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்துட்டு என்னோடய அம்மா தான் பொங்கல் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அக்கா வந்துட்டு அங்கிட்டு சாம்பாருக்கு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இந்த பச்சை பயிறு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த பச்சை பயிறு வந்துட்டு வறுத்துட்டு காஞ்சா அப்படி தான் இருக்கும். அதை வறுத்துட்டு இதை நுணுக்கி சாம்பார் செய்வாங்களாமா. ஸோ இன்றைக்கி வந்துட்டு பொங்கலுக்கு மெயினாக அதுதான் செய்யணுமா. அதான் அப்பா அம்மா வந்து அடுப்பில் வச்சு வறுத்துட்ருக்காங்க. இங்கிட்டு பார்த்திங்கன்னா அப்பா வந்துட்டு அந்த பச்சை பயிரில் இன்றைக்கி வந்துட்டு பல காய்கறி சேர்ப்பாங்க, நிறையா காய்கறி சேர்ப்பாங்க. ஒத்தப்படையில் கணக்கு வச்சு 9 7 அந்த மாதிரி சேர்ப்பாங்க. ஸோ அதுக்கு தான் வந்துட்டு இங்கிட்டு அப்பா காய் உரிச்சிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம பச்சை பயிறு வறுத்தோம் இல்லைங்களா, அதை வந்துட்டு அம்மா வந்துட்டு அம்மியில் நுணுக்கிட்டு இருக்காங்க. இதை வறுத்ததை வந்துட்டு நல்லா அம்மியில் நுணுக்கி இந்த மாதிரி புடச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அதில் வந்து தோலி தனியாக வந்துடும், பருப்பு வந்து தனியாக வந்துடும். தோலியை நீக்கிட்டு இந்த பருப்பை வந்துட்டு நம்ம காய்கறியோடு சேர்த்து செய்யையில் இன்றைக்கி வச்சுற சாம்பார் வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப கொத கொதன்னு கெட்டியாக இருக்கணும், அந்த பொங்க சோற்றுல ஊற்றி பெனஞ்சு சாப்பிட்ற மாதிரி அப்படிங்கிறதுக்காக நல்லா கெட்டியாக பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட பொங்கல் வந்து ரெடி ஆகிடுச்சு. சக்கரை பொங்கல், வெண்பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. ஸோ நம்ம பாரம்பரிய முறையில் எப்படி பானையில் வைப்பாங்க அந்த மாதிரி ரெடி பண்ணிட்டாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நான் சொன்னேன் இல்லைங்களா பல காய்கறி, அதில் பார்த்திங்களா மொச்சை, அவரை, பீக்கங்காய், பூசணிக்காய், இந்த மாதிரி பல காய்கறிகள் சேர்த்து குழம்பு இங்கிட்டு ரெடி ஆகிட்ருக்குங்க. ஸோ அவ்வளோதாங்க, ஒரு வழியாக நம்மளோட பொங்கல் வந்துட்டு எல்லாமே ப்ராப்பராக ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ பார்த்திங்கன்னா அக்கா வந்து கோலம் விட்டுட்டு இருக்காங்க. ஸோ சாமி கும்பிடையில் நம்ம அப்பா அவங்க வழக்கப்படி இந்த மாதிரி திண்ணையில் கோலம் போட்டு தான் சாமி கும்பிடுவாங்களாமா. ஸோ இது வந்து இப்போ காட்டுறது வந்து வீட்டுக்குள்ளே அந்த சாமி கும்பிட்ற லக்கில் ஒரு பூ மட்டும் போட்டிருக்கோம் பார்த்திங்களா, அந்த ஒரு பூ மட்டும்தான் போடுவாங்களாம். ஸோ இந்த மாதிரி திண்ணையில் வந்துட்டு இந்த மாதிரி பூக்கோலம் விடுவாங்களாம். இதை பார்த்திங்கன்னா அக்கா வந்து பூக்கோலம் விட்டுட்டு இருக்காங்க. ஸோ இவங்க தான் என்னோடய மூத்த அக்கா.
எப்படி இருக்காங்க சொல்லுங்கள். அக்கா வந்து கோலம் விட்டுட்ருக்காங்க. ஸோ அப்புறம் அம்மா அப்பா எல்லாமே பொங்கலுக்கு தேவையான பள்ளையம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதெல்லாம் படைச்சிட்டு இருந்தாங்க. ஒரு வழியாக இந்த நில வாசப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுலேயும் ஒரு கோலம் போடணுமாமா. ஸோ அந்த கோலத்தை தான் போட்டுட்ருக்காங்க. ஸோ நம்மளை ஃபேமிலியில் உள்ளவங்க எல்லாத்தையும் காமிக்கலாம் அப்படின்னு பார்த்தா யாருமே என்ன சொல்கிறது, சேர்ந்து மொத்தமாக காமிக்கலாம் அப்படின்னு பார்த்தா ஒருத்தவங்க வந்தால் ஒருத்தவங்க வரமாட்டேங்கிறாங்க. ஸோ என்னோடய தங்கச்சி ரொம்ப பண்ணுறாங்க, வீடியோக்குள்ளே நான் வரமாட்டேன், என்னை வீடியோவில் காமிக்காதீங்க, எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீடியோவுக்கு வரலைங்க. ஸோ லாஸ்ட்டாக வந்துட்டு ஒரே ஒரு குரூப் ஃபோட்டோ மட்டும் இருந்தால் எடுத்தோம். ஸோ அது மட்டும் வந்துட்டு தம்ப்நெயிலில் ரெடி பண்ணியிருப்பேன் பாருங்கள். ஸோ எங்களுக்கு வந்து சாமி ரூமெல்லாம் தனியாக கிடையாதுங்க. நாங்கள் விவசாய குடும்பம் தான். ஸோ எங்களோட வீடு வந்து சின்ன வீடு தான். அதனால் நாங்கள் இருக்கிற வீட்டிலேயே வந்துட்டு சாமிக்குன்னு தனியாக வந்து சாமி கும்பிடையில அதுக்குன்னு தனியாக ஒதுக்கி கும்பிடுவோம். ஸோ அந்த இடம் தாங்க இந்த இடம். நம்ம வீட்டில் வந்துட்டு ஒரே ஒரு சாமி ஃபோட்டோ தான் இருக்கும். தயவுசெய்து யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. இப்படி தான் இருக்குது எங்கள் வீடு. ஒரு வழியாக எல்லாமே முடிஞ்சு வந்துட்டு இப்போ நம்ம சாமி கும்பிட ரெடி ஆயாச்சு. ஸோ முறம் நம்ம எல்லார் வீட்லேயும் அரிசி புடைக்கிறதுக்கு முறம் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த முறத்தில் தான் வந்துட்டு எல்லாமே படைச்சி சாமி கும்பிட ரெடி ஆயிடுச்சு. பிள்ளையார் சாணத்தில் பிள்ளையார் பிடிச்சி பிள்ளையாருக்கு அலங்காரப்படுத்தி பூ வச்சு அதுக்கு பனம்பாக்கு வச்சு, ஸோ பூசணி இலையில தாங்க சாப்பாடு வைக்கணும். ஆனால் பூசணி இலை கிடைக்கல. அதனால் சிம்பிளாக வந்துட்டு வாழை இலையில வச்சுருக்கோம். சாம்பிராணி, ஒரு செம்பு தண்ணி, நிற செம்புன்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஒரு தேங்காய். அப்பா எப்போவுமே 2 தேங்காய் உடைப்பாங்க. என்னான்னு தெரியல, இந்த டைம் வந்துட்டு ஒரே தேங்காய் தான் வச்சுருக்காங்க. நிற செம்பு தண்ணி, அப்புறம் வந்துட்டு சாம்பிராணி, பிள்ளையாருக்கு வெத்தலை பாக்கு, பூ, பனம்பாக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வச்சு சாமி ஃபஸ்ட்டு வாசலில் நம்ம பொங்கல் வைப்போம் இல்லைங்களா, அந்த இடத்துல ஒரு சின்ன கோலம் போட்டு வந்துட்டு என்ன சொல்கிறது, சுண்ணாம்பு அக்கா வந்துட்டு கோலம் போட்டிருப்பாங்க. அது வந்து சுண்ணாம்பு. அந்த சுண்ணாம்பில் வந்துட்டு அந்த முறத்துக்கு கீழே பார்த்திங்கன்னா ஒரு பூக்கோலம் இருக்குங்க. அந்த முறத்துக்கு கீழே ஒரு சின்ன சாணி மொழுகி அதில் சுண்ணாம்பில் கோலம் போட்டு அப்புறம் அந்த முறத்தில் வச்ச பள்ளையம் எல்லாமே அதை வச்சு ஃபஸ்ட்டு இங்கே வந்து தீப ஆராதனை வந்து காமிப்பாங்க. ஸோ இங்கே 3 டைம் காமிச்சு எல்லோரும் சாமி கும்பிட்ட பிறகு அப்புறம் அப்படியே அந்த வீட்டுக்குள்ளே நம்ம சாமி கும்பிடுவோம் இல்லைங்களா, அந்த இடத்துல கொண்டு வச்சு சாமி கும்பிடுவாங்க. நம்ம வெளியில் எப்படி சாமி கும்பிட்டோமோ அந்த தேங்காய் உடைக்கிற குளவி கல், அம்மி கல்லுன்னு சொல்லுவாங்க, அது முதற்கொண்டு எல்லாமே எடுத்து கொண்டு வந்து வீட்டுக்குள்ளே வச்சு நல்ல விளக்கு பற்ற வச்சுருப்போம் இல்லைங்களா, அது முன்னாடி வச்சு ஸோ வெளியில் எப்படி நம்ம சாமி கும்பிட்டோமோ மூணு மூணு தடவை வந்துட்டு தீப ஆராதனை காட்டுவாங்க. கடைசியாக பார்த்திங்கன்னா சூடம் பற்ற வச்சு குங்குமம் விபூதி வச்சு சூடம் பற்ற வச்சு அதையும் 3 டைம்ஸு அதுக்கு தீப ஆராதனை காட்டிட்டு அப்புறம் லாஸ்ட்டாக வந்துட்டு ஃபைனலாக எல்லோரும் சாமி கும்பிட்றதுங்க. சாமி கும்பிட்டுட்டு அந்த இலையில வச்சுருக்கோம் பார்த்தீங்களா பள்ளையம், அதில் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக 3 பள்ளையத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து காலையிலேயே காக்கா வரவட்டி காகத்துக்கு சாதம் வைக்கணும். ஸோ காகத்துக்கு சாதம் வைக்கிறதுக்கு எடுத்த பின்னாடி எல்லோரும் உட்காந்து சாப்பிடுவோம். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸு, எங்கள் வீட்டில் எப்படி சாமி கும்பிடுவோம் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இதை வந்துட்டு யார் மனதையும் புண்படுத்துறதுக்காகவோ எதுக்காகவும் நான் அந்த வீடியோ போடலை. ஸோ என்னோடய மனசு ரிலாக்ஸுக்காக நான் அந்த வீடியோ போட்டிருக்கேன், அவ்வளோதான்.
ஸோ தவறாக எதுவும் நான் வீடியோவில் பேசியிருந்தால் என்னை மன்னிச்சுக்கோங்க. இவங்க தான் என்னோடய அம்மா அப்பா, என்னோடய ஃபேமிலி. ஸோ அக்கா வந்துட்டு அங்கிட்டு அவங்க வீடியோ ஷூட் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே தம்பி பாப்பா வச்சுட்டு விளையாண்டுக்கிட்டு இருந்தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா எங்களோட ரொம்ப நாள் ஆசை கனவுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா என்னோடய அம்மா அப்பா வந்து நம்ம ஃபேமிலியாக நின்று ஃபோட்டோ பிடிச்சி வீட்டில் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஒரு ஆசை. ஸோ அது வந்துட்டு எங்கள் அப்பா அம்மாவுக்கு பிடிக்காதுங்க. எங்கள் அப்பா அம்மா எப்போவுமே உழைப்பு தான், விவசாயம் தான், நம்ம பிள்ளைய நல்லா இருக்கணும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் நினப்பாங்க. ஆனால் எங்களோட ஆசையை அன்றைக்கி வந்துட்டு நிறைவேற்றினதுக்கு எங்கள் அம்மா அப்பாவுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஸோ என்னோடய தம்பி மூலியமாக அவங்க வந்து கெஞ்சினனால, எல்லோரும் கெஞ்சினால அப்பா வந்து ஒரு ஃபோட்டோவுக்கு நின்னாங்க. அப்புறம் ஃபேமிலியோடு நின்று ஃபோட்டோ எடுத்தோம். இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான தருணங்களை எனக்கு கடவுள் கொடுத்ததுக்காக நான் கடவுளுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். என்னோடய வீடியோ பார்க்குற அனைவருக்கும் மிக்க நன்றி, மிக்க மகிழ்ச்சி.